நல்ல வாக்கு சொல்லடி ஜக்கம்மா. இது ஒரு கிரைம் கதை. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த வீட்டு எசமானுக்கு நல்ல காலம் பிறக்குது, வாக்கு சொல்லடி ஜக்கம்மா. கட்டை குரலில் கத்திய குடுகுடுப்பைக்காரனால் தூக்கம் கலைந்து எழுந்த கண்ணனுக்கு கோபம் வந்தது. சண்டே கூட தூங்க விடலைன்னா எப்படி சாமி? கதவை திறந்து கொண்டு வந்த கண்ணனை கண்டதும் குடுகுடுப்பைக்காரன் இன்னும் அதிக உற்சாகத்துடன் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்றான். யோ நிறுத்தியா உன் அமக்கலத்தை, காலையிலேயே வந்து உசுர வாங்குற. நானா வந்தேன் ஏசமா, ஜக்கம்மா சொல்லி வந்தேன் ஏசமா, உங்களுக்கு செய்தி வந்திருக்கு ஏசமா. வேணாம் விட்டுரு, நானே ரொம்ப கடுப்பில் இருக்கேன். நீ ஜக்கம்மா ராக்கம்மான்னு ஆரம்பிச்சிடாத, நடக்கிற கதையே வேற. இவ்வளோ ஃப்ளாட் இருக்குது, கீழே இருக்கோங்கிறதுக்காக ஏன் ஏன் என் உசுரை வாங்குற? காசு வேணுமா கேளு, பத்து ரூபாவை விட்டு எரியறேன், எடுத்துட்டு போய் சேரு. கண்ணனை ஒரு முறை தீர்க்கமாக பார்த்த குடுகுடுப்பைக்காரன், ஏசமா உன் காசுக்காக வரல ஏசமா, மெய்யாலுமே ஜக்கம்மா சொல்லித்தான் வந்தேன். நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. என் கடமை ஜக்கம்மா சொன்னதை சொல்லிடுறேன். இன்னும் பத்து நாளைக்கு நீ காலையில் எழுந்த உடனே உன் மனசில் என்ன வருதோ அது அந்த நாள் முழுக்க ஒன்று நல்ல விதமாகவோ இல்லை கெட்ட விதமாகவோ பாதிக்கும். முடிஞ்சா படுக்கை எதிரில் சாமி படம் மாட்டி வை, நான் வரேன் சாமி. கண்ணன் திகைத்து போய் நின்றான். பின்னர் இதெல்லாம் சுத்த அம்பக் என்று தன்னுக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டு மீண்டும் தூங்கச் சென்றான். பத்து மணிக்கு எழுந்த கண்ணனும் அவன் மனைவியும் வெளியே சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்றார்கள். மாதாந்திர சாமான்கள் வாங்கி வந்தார்கள். சாயந்தரம் சினிமா போனார்கள். இரவு ஓட்டலில் சாப்பிட்டார்கள். இப்படியாக அன்றைய ஞாயிறு நிம்மதியாக கழிந்தது. மறுநாள் திங்கட்கிழமை ஐந்தரை மணிக்கு அலாரம் வைத்து எழுந்த கண்ணனுக்கு முதலில் மனதில் வந்தது தண்ணீர். அவன் தொண்டை வறண்டிருந்தது. இரவு ஓட்டலில் சாப்பிட்டதாய் இருக்கும். எழுந்து சென்று ஃப்ரிட்ஜில் இருந்து பாட்டில் எடுத்து குடித்தான். அப்போதுதான் அவனுக்கு குடுகுடுப்பைக்காரன் நினைவு வந்தது. ஒரு மெல்லிய புன்னகை மலர்ந்தது. அன்று ஆபீஸில் ரொம்ப சாதாரணமான நாள். ஒரு சர்ப்ரைஸும் இல்லாமல் கழிந்தது. மாலை ஐந்து மணிக்கு வெளியே வந்தவன் அருகில் இருந்த ஒரு டீ கடைக்கு சென்று ஒரு டீ ஆர்டர் செய்தான். டீ குடித்து முடித்து கிளாஸை மேலே கவுண்டரில் வைத்தபோது அவன் கை அருகில் கொதித்து கொண்டிருந்த கெட்டிலில் மோதியது. அந்த வேகத்தில் கெட்டில் கீழே விழுந்தது. விழுந்த வேகத்தில் அதன் மூடி திறந்து அதில் இருந்த சூடான தண்ணீர் கண்ணன் கைகளில் கொட்டியது. துடித்துப் போனான் கண்ணன். உடனே அருகில் இருந்த டாக்டரிடம் போய் சிகிச்சை எடுத்துக்கொண்டான். வெளியே வரும்போது குடுகுடுப்பக்காரன் நினைவு வந்தது. ஆஹா, அவன் சொன்னது போலயே நடந்துருச்சே. கண்ணன் மனதில் ஒரு நெருடல். ஆனால் தற்செயலாக நடந்த ஒன்றை வைத்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாதல்லவா என்று அதை மறந்தான். மனைவிடமும் ஒன்றும் சொல்லவில்லை. மறுநாள் காலை தூக்கம் கலைந்த கண்ணனுக்கு பாம்பு மனதில் வந்தது. முதல் நாள் சம்பவத்தால் சற்று பயம் வந்தது. இருந்தும் மனதை திடப்படுத்தி கொண்டு ஆபீஸ் சென்றான். லஞ்ச் டைம் வரையிலும் ஒருவித படபடப்பு இருந்தது.
எதுவும் நடக்கவில்லை. சற்று டென்ஷன் குறைந்தது. லஞ்ச் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அவன் மொபைல் ஒலித்தது. எடுத்து பார்த்தான். அவன் குடியிருக்கும் ஃப்ளாட்டின் செக்ரட்டரி. என்ன சார், சொல்லுங்க, என்ன விஷயம் என்றான். சார், உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க, ஒரு பாம்பாட்டி வந்திருக்கான் ஃப்ளாட்டு வெளியில். அவன் வச்சிருந்த மூங்கில் கூடையிலிருந்து ஒரு பாம்பு தப்பிச்சு நம்ம ஃப்ளாட்டுக்குள்ளே பூந்துருச்சு. அதை பிடிக்க போன போது டிமிக்கி கொடுத்துட்டு திறந்திருந்த உங்கள் வீட்டு ஜன்னல் பக்கத்தில் இருந்த செடியில் ஏறி உங்கள் வீட்டுக்குள்ளே போயிருச்சு. உங்கள் வீட்டம்மாவுக்கு ஃபோன் போட்டால் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். சீக்கிரம் வாங்க சார் என்று சொல்லி வைத்தார். கண்ணன் அதிர்ந்து போனான். என்னது இது, ஜக்கம்மா வாக்கு ரெண்டாவது நாளும் பளிச்சிடுத்தே. ஆபீஸில் சொல்லிவிட்டு வீட்டுக்கு விரைந்தான். எல்லோருமாக சேர்ந்து உள்ளே இருந்த பாம்பை வெளியே விரட்டுவதற்குள் இரவு ஆகிவிட்டது. அதற்குள் அவன் மனைவியும் வந்துவிட்டாள். ரொம்பவும் களைத்து போயிருந்த கண்ணன் அவளை கூட்டிக் கொண்டு ஓட்டல் சென்றான். ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்த வேளையில் அவளிடம் ஜக்கம்மா வாக்கு பற்றி சொன்னான். அவன் மனைவி உமாவின் முகம் மாறியது. ஆனால் இவன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மூன்றாம் நாள் காலை ட்ரெயின் கனவில் வந்தது. சரி, இன்று எங்கும் வெளியில் போகும் வேலை போல இருக்கிறது என்று நினைத்து கொண்டான். ஆனால் அந்த மாதிரி எதுவும் அவன் ஆபீஸில் அன்று சொல்லவில்லை. அவனுக்கு ஆச்சரியம். சரி, ரெண்டு நாள் ஏதோச்சையா நடந்தது போல இருக்கு என்று நினைத்து கொண்டான். மாலை ஆபீஸில் இருந்து கிளம்பும்போது உமாவிடமிருந்து ஃபோன் வந்தது. ஏங்க, ரமேஷ் தெரியுமில்ல, என் கோயமுத்தூர் மாமா பையன். அவன் யூஎஸ்ஏலேருந்து போன வாரம் வந்தானான். இன்னைக்கு சென்னைக்கு வரானான். அவன் வர்ற கோவை எக்ஸ்பிரஸ் இன்னைக்கு நாலு மணி நேரம் லேட். நீங்கள் ப்ளீஸ் ஸ்டேஷன் போய் அவனை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போங்களேன், எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, வீட்டில் வந்து பேசிக்கலாம் என்றான். ஜக்கம்மா. சரி என்று கண்ணன் உமா சொன்னது போலவே ரமேஷை கூப்பிட்டு கொண்டு வீடு சென்றான். ரமேஷ் இவனுக்கு ஒரு ஃபாரின் விஸ்கி பாட்டில் வாங்கி வந்திருந்தான். அதை அங்கிருந்த ஷோகேஸில் வைத்தான் கண்ணன். இரவு எட்டு மணிக்கு உமா வந்தாள். இரவு உணவு வீட்டிலேயே சமைத்தாள். சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ரமேஷ் தான் புக் செய்திருந்த ஹோட்டலுக்கு சென்றான். கண்ணன் தனக்கு தூக்கம் வருகிறதென்று சொல்லிவிட்டு தூங்கப் போனான். நான்காம் நாள் காலை ஜக்கம்மா நல்ல மூடில் இருந்திருப்பாள் போல. இவனுக்கு முத்தத்துக்கு ரெடியாக உதடுகளை குவித்து கொண்டு சரிந்த புடவை தலைப்பை பற்றி கவலைப்படாத உமா மனதில் வந்தாள். ஆஹா, அன்று முழுவதும் கண்ணன் ஒருவித ஜுரத்துடனே இருந்தான். இப்படி அவன் உடல் ஏங்கியதே இல்லை. வேலையிலும் மனம் செல்லவில்லை. சாயந்தரம் ஒரு மணி நேரம் பெர்மிஷன் சொல்லிவிட்டு வீடு சென்றான். போகும் வழியில் உமாவுக்கு பிடித்த கேட்பரி சில்க் ஒன்று வாங்கி கொண்டான். வீட்டை நெருங்கியவன் கண்களில் வெளியில் விடப்பட்ட இரண்டு ஷூக்கள் தென்பட்டன. என்னது இது? ரமேஷ் போட்டிருந்தது போல இருக்கே. கதவில் கை வைத்ததும் மெதுவாக திறந்து கொண்டது. சமையல் உள்ளிருந்து ஏதோ முனகல் சத்தம் கேட்டது. மெல்லடி வைத்து கண்ணன் நடந்து கிச்சனை எட்டி பார்த்து உறைந்து போனான். ரமேஷும் உமாவும் அப்போதுதான் முத்தம் கொடுத்து பிரிந்தது போல தெரிந்தார்கள். ஆனால் உமா இன்னொரு முத்தத்துக்கு ரெடியாக உதடுகளை குவித்து கொண்டு சரிந்த புடவை தலைப்பை பற்றி கவலைப்படாமல் கண்கள் சொருகி நின்றிருந்தாள். ரமேஷ் தான் இவனை முதலில் பார்த்தான். உமா என்றான் சன்னக்குரலில். கண் திறந்த உமாவும் கண்ணனை பார்த்தாள். கண்ணன் கோபத்தின் உச்சத்தில் இருந்தான். அவன் முகபாவத்தை பார்த்த ரமேஷ் அங்கிருந்த எதுவும் பேசாமல் வெளியே போனான். இது பற்றி எதுவும் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் உமா நின்றிருந்தாள். அவளை நெருங்கிய கண்ணன் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். உமா நிலைகுலைந்து போனாள். கோபம் தணியாத கண்ணன் மீண்டும் அறைய கை ஓங்கினான். அதற்குள் சற்றும் சுதாரித்த உமா அவன் கையை பலமாக பிடித்தாள். அவன் கண்களில் தெரிந்த ஆக்ரோஷத்தை கண்ட கண்ணன் ஒன்றும் பேசாமல் பெட்ரூமுக்குள் சென்றான். உமா வெகுநேரம் தூங்காமல் டிவி பார்த்து கொண்டிருந்தது இவனுக்கு தெரியும். ஒரு மணி நேரம் கழித்து உமா பெட்ரூமுக்குள் வந்தபோது கண்ணன் தூங்கியிருந்தான். அவன் முகத்தில் கண்ணீர் கோடுகள். ஐந்தாம் நாள் காலை சனிக்கிழமை கண்ணனுக்கு தன் மாடி வீட்டுச் சிறுவன் அரவிந்தனின் முகம் மனதில் வந்தது. ஏனென்று புரியவில்லை. அப்புறம் எழுந்து வெளியே வந்தவன் கண்ணில் உமா தென்படவில்லை. மணி எட்டரை ஆகியிருந்தது. ஆபீஸ் போயிருப்பாள் போல. நேற்று பார்த்த காட்சி நெஞ்சை அடைத்தது. கனத்த இதயத்துடன் ஆபீஸ் கிளம்பினான். அன்று ஆபீஸில் சுத்தமாக வேலை ஓடவில்லை. ச்சே, என்ன முட்டாள்தனம் பண்ணிட்டோம். தடுத்த கையை முறித்திருக்க வேண்டாமா? அப்புறம் அந்த ராஸ்கல் ரமேஷை போக விட்டதும் தவறுதான். செருப்பால் அடிச்சிருக்கணும். ச்சே, செய்யாமல் விட்டுட்டுமே அந்த நாயை என்று யோசித்து கொண்டிருந்தவன் மனதில் திடீரென்று ஒரு பயம் எழுந்தது. அந்த ரமேஷ் இன்றும் வந்தால்? உடனே லீவு சொல்லிவிட்டு வீட்டிற்கு விரைந்தான். வீடு பூட்டியிருந்தது. அவன் வீட்டு வாசலில் அரவிந்த் விளையாடி கொண்டிருந்தான். இவன் சாவியை எடுப்பதை பார்த்ததும், அங்கிள் இந்தாங்க உங்கள் வீட்டு சாவி, ஆன்ட்டி கொடுக்க சொன்னாங்க, அப்புறம் இந்த லெட்டரையும் கொடுக்க சொன்னாங்க என்று சாவியையும் ஒரு லெட்டரையும் தந்துவிட்டு மீண்டும் விளையாடப் போனான். கதவை திறந்து கொண்டு உள்ளே போன கண்ணனுக்கு பெட்ரூம் கொஞ்சம் காலியாயிருந்ததைப் போல இருந்தது. அலுமாரியை திறந்து பார்த்தான். நினைத்தது போல உமாவின் பொருட்கள் ஒன்று கூட இல்லை. கையில் இருந்த லெட்டரை பார்த்தான். பிரிக்காமலேயே என்ன எழுதியிருக்கும் என்று யூகித்து விட்டான். இருந்தாலும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக பிரித்து படித்தான். அவன் யூகித்தது போலவே உமா இவனை பிரிந்து போவதாக எழுதியிருந்தாள். பல வருஷங்களாகவே ரமேஷும் இவளும் காதலிக்கிறார்களாம். இவள் அப்பா விரும்பாததால் இவனுடன் கல்யாணம் நடந்ததாம். ஆனால் அவளால் ரமேஷை மறக்க முடியவில்லையாம். அதனால் அவள்தான் அவனை இந்தியா வரவழைத்தாளாம். இவளுக்கு ஒரு வேலையும் அங்கே சொல்லி வைத்திருக்கிறானாம். இவள் விசா விஷயமாகத்தான் சென்னை வந்தானாம். அவனுடன் போகிறாளாம். ரொம்ப சாரியாம். மேலே படிக்க முடியாமல் கண்களை கண்ணீர் மறைத்தது. ஷோகேஸில் ரமேஷ் கொடுத்த விஸ்கி பாட்டில் கண்ணில் பட்டது. பாதி பாட்டிலுக்கு மேல் மடமடவென்று குடித்தான். வயிறு எரிந்தது. குமட்டி கொண்டு வந்தது. இருந்தாலும் விடாப்பிடியாக கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தான். போதை தலைக்கேறி எப்போது பெட்ரூமுக்கு சென்று கட்டிலில் விழுந்தான் என்று அவனுக்கே தெரியாது. திடீரென்று தூக்கம் கலைந்து விழித்தவன் கடிகாரத்தை பார்த்தான். மணி காலை ஐந்து. அவன் மனதில் அந்த ஆறாம் நாள் காலையில் வந்தது ஒரு தூக்கு கயிறு.